உலக மக்கள் அனைவருக்குமே சித்தர் வாக்கு ஜோதிடத்தின் மூலம் பாலசித்தர் பாலஜனா சிறந்த நல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, guru vakra peyarchi palangal, அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய, சிறந்த யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய, நல்ல மாற்றத்தை நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அதிரடியான guru vakra peyarchi palangal 120 நாட்கள், அதாவது புரட்டாசி 29 முதல் தை 29 வரை இருக்கக்கூடிய ஒரு வக்ர பெயர்ச்சி. இதற்குரிய ஆங்கில தேதி 17/10/2024 முதல் 11/2/2025 வரை இருக்கக்கூடிய 2025, அது மறந்துடக்கூடாது. 2024 ஆரம்பித்து 10வது மாதம் ஆரம்பித்து 2025 ரெண்டாவது மாதத்தில் முடிகிறதான் இந்த guru vakra peyarchi palangal. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு திடீர் திடீர் என்று ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குரு வக்ர பெயர்ச்சியுடைய பலன்களை இன்னைக்கு நம்ம மகர ராசிக்கு பார்க்க போகிறோம்.
பொதுவாக இன்னைக்கு உங்களுடைய ஒவ்வொரு மனிதனுடைய, அதாவது உங்களுடைய பிரச்சனைகள், உங்கள் குடும்பத்தினுடைய வேதனைகள், ஒவ்வொருவருக்கும் என்ன காரியங்கள் நடக்காமல் தடைபட்டு கொண்டிருக்கிறது, அப்படி ஒவ்வொரு குடும்பத்தின் பிரச்சனை, ஒவ்வொரு தனி மனிதன் பிரச்சனை, இதையெல்லாம் நல்லபடியாக சரியாக ஒன்று பல நன்மைகள் நடக்க வேண்டும், நல்லது நடக்க வேண்டும் என்பதற்காக, ஒரு பிரச்சனைகள் தீர வேண்டும் என்பதற்காக ஒரு ஜோதிடரை, ஒரு ஜோதிட சாஸ்திரத்தை அணுகும் பொழுது எந்த அளவுக்கு அது சரியாக நடந்திருக்கிறது என்றால், உங்கள் வேதனைகள், நாங்களும் எத்தனையோ இடத்துல அங்கே பார்க்குறோம், இங்கே பார்க்குறோம், இங்கே பார்த்தா நல்லா நடக்குமா, அங்கே பார்த்தா நல்லா நடக்குமா அப்படின்னு அலைஞ்சு தெரிஞ்சு பார்க்குறோம். ஆனால் எங்களுக்கு ஏமாற்றம் தான் இருக்குது, எதுக்கும் எங்களுக்கு நல்லதே நடக்கலை. ஒரு ஜோசியர் சொன்ன பலன்கள் நல்ல கவனிய நல்லது நடக்கலை அப்படின்னும் போது, ஒரு ஜோதிடர்களோ ஒரு ஜோதிட சாஸ்திரத்தின் மூலமோ ஒரு சொன்ன பலன்கள் சரியாக நடக்கவில்லை என்றால், திரும்ப திரும்ப சொல்றேன், ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இறைவன் பிரம்ம விதியால், பிரம்மனால் பிரம்ம விதியால் நிர்ணயிக்கப்பட்டதான் உங்களுடைய தலையெழுத்து. பிரம்ம வேத சாஸ்திரத்தில் உருவாக்கப்பட்டதான் உங்கள் தலையெழுத்து என்று சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரம். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. ஆக உங்களுக்கு என்ன பிரச்சனை? உன் பிள்ளைகளுக்கு நல்லா படிப்பு இல்லையா? இல்லை கல்யாணம் எத்தனை வருஷம், 5 வருஷம் 6 வருஷம் கல்யாணத்துக்கு பொண்ணு பார்க்குறீங்களா, மாப்பிள்ளை பார்க்குறீங்களா? வேலை அரசு உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை எத்தனை வருஷம் கிடைக்காம இருக்குது? அரசாங்க வேலை கிடைக்கலையா?
கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா இருக்கு, ஒரே பிரச்சனையா இருக்கா, சொத்து பிரச்சனையா இருக்கா, இல்லை கல்யாணம் முடிஞ்சு குழந்தை இல்லாமல் இருக்கா, வேற ஏதாவது வீட்டில் என்ன கோளாறு ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முறை அங்கங்கே அலைஞ்செறிஞ்சு வேதனைப்பட்டு நடக்கலைன்னு சொன்னவங்களுக்கு எங்கே என்ன உத்தரவாதம்? ஒரு முறை ஜாதகத்தோட கையில தூக்கியாச்சுன்னு. ஏனென்றால் பிரம்ம வேத சாஸ்திரத்தில் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை. ஆக அந்த பிரம்ம வேத சாஸ்திரத்தின்படி சரியாக கணித்தால் சரியாக நடக்கும், நிச்சயமாக உங்கள் பிரச்சனைகள் தீரும் என்ற உறுதி உத்தரவாதம்.
இப்போ guru vakra peyarchi palangal மகர ராசிக்கு பார்த்துக்கிட்டு இருக்கோம். புரட்டாசி 29 முதல் தை 29 வரை இருக்கக்கூடிய ஒரு guru vakra peyarchi palangal. இதற்குரிய ஆங்கில தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா 17/10/2024 முதல் 11/2/2025 வரை இருக்கக்கூடிய ஒரு குரு அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு vakra peyarchi palangal மகர ராசிக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பொதுவாக குரு பகவான் எப்பொழுதுமே இருக்கும் இடத்தையும் பார்க்கும் இடத்தையும் சிறந்த நன்மைகளை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் மட்டும்தான். இப்போ இந்த வக்ரமான காலங்களில் ஏற்கனவே சில பிரச்சனைகளை, தடைப்பட்ட பிரச்சனைகளை வந்து, அதாவது அவர் தான் அந்த பிரச்சனையை தடை பண்ணியிருப்பார். குரு பகவான் என்ன எப்போ இந்த மற்றவங்களால எப்போ இந்த வேலையை செய்ய கொஞ்சம் கொஞ்சம் பொறு, கொஞ்சம் பொறு, அப்போ அந்த ஒரு காரியத்தை தடுத்து நிப்பாட்டி அதுக்கப்புறம் ஒரு தடை பண்ணி அதுக்கப்புறம் அந்த தடைகளை மீறி ஒரு நல்ல நேரத்தை உருவாக்கக்கூடிய காலம் தான் அந்த குரு வக்ரமாகக்கூடிய காலங்கள். ஒரு கெட்ட விதமான ஒரு தீய சக்தியிலிருந்து உங்களை காப்பாற்றி நல்ல வழிகளை உருவாக்கக்கூடிய, நல்ல வழிகள் மூலம் வாழ்க்கையில் பல உயர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய நிலைதான் இந்த guru vakra peyarchi என்பது. உங்கள் வாழ்க்கையில் தடம் புரண்ட பல விஷயங்களை, தவறான பல விஷயங்களை மாற்றித் தருவது, நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்துவது இந்த guru vakra peyarchi. ஆக குரு பகவான் சரம் சிரம் உபயம் என்று சொல்லக்கூடிய மூன்று பார்வைகளை பார்க்கக்கூடியவர். அப்படி பார்க்கும் பொழுது அவருடைய பார்வை 5, 7, 9ஆம் பார்வை என்று சொல்லக்கூடியது. குரு வக்ரமாகக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்திலிருந்து 1க்கும், மிருகசீரிஷம் 2ஆம் பாதத்தில் 1க்கும், ரோகிணி 4ஆம் பாதத்திற்கும், ரோகிணி மூணாம் பாதத்திற்கும் பயிற்சி ஆகக்கூடியது அந்த 120 நாட்கள். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இந்த சரம் சிரம் உபயம் என்று சொல்லக்கூடிய மூன்று பார்வைகள் அதுதான் 5, 7, 9 என்று சொல்லக்கூடிய இடங்கள்.
இப்போ மகர ராசியை பொறுத்தளவு அவர் இருக்கக்கூடிய இடம் ஒரு சிறந்த யோகமான ஒரு இடத்துல தான் வந்து மகர ராசிக்கு வக்ரமாகிறார். 5ஆம் இடத்திலிருந்து வக்ரமாகும் பொழுது அனைத்து துறைகளிலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு மகர ராசிக்காரர்களாக நிச்சயமாக இருப்பார்கள். மகர ராசிக்காரங்களுக்கு சாதாரண ஒரு காலம் இல்லை, மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய சிறந்த யோகமான காலங்கள். செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, நல்ல வேலை விஷயமாக இருந்தாலும் சரி, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட உயர்வு சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் சரி, சினிமா துறை, கலைத்துறை, ஹோட்டல் துறைகள், பர்னிச்சர் சம்பந்தப்பட்டது, கலைத்தொழில்கள், உணவு ஹோட்டல்கள், உணவுகள், தங்கத் தொழில்கள், ஆடை ஆபரணங்கள், தங்கத் தொழில்கள், இது அந்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக அமையக்கூடிய ஒரு இன்டீரியர் டெக்கரேட்டர் இருப்பாங்க நிறைய பேர். மகராசிக்காரங்க சும்மா ஒரு எந்த ஒரு காரியத்தையும் நல்ல சிறப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு யோகமான காலம்தான் இந்த மகர ராசிக்கு ஏற்படக்கூடிய. 5ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்களுக்கு ஒரு சிறந்த யோக பலன்களை, சிறந்த முன்னேற்றம் தரக்கூடிய இடத்தில் செய்கிற முதலீடு இருந்தாலும் சரி, செய்கிற வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு அரசு வேலை இருந்தாலும் சரி, ஒரு அதே நேரத்தில் அரசு பதவியில் இருக்கிறவங்க அந்த பதவியிலிருந்து முன்னேற்றம் பெறக்கூடிய காலங்களையும் இந்த ஒரு குரு வக்கர பயிற்சி அதனால் ஏற்பட்ட தடைகள், அந்த நீங்கள் எத்தனை விஷயங்களும் ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்கள் நல்ல ஒரு மாற்றத்தை முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் உறுதியாக அமையும். அதில் எந்தவித மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? அப்போ ரிஷபத்திலிருந்து இப்போ மகர ராசியினுடைய மகர ராசி 7ஆம் இடமான அந்த சந்திரன், 7ஆம் இடத்துக்குரிய சந்திரன், அந்த சந்திரனுடைய இடத்துல வந்து ரோகிணி வந்து 4ஆம் பாதத்தில் வக்ரமாகும் போது அற்புதமான திருமண யோகங்கள், கணவன் மனை பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய நிலை இருக்கும். ரோகிணி 4ஆம் பாதம் என்பது சந்திரனுடைய இடத்துல வந்து வக்ரமாகிறார். அப்போ மகர ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணமாகாத திருமண யோகங்கள், கணவனால் மனைவிக்கு யோகங்கள், மனைவியால் கணவனுக்கு யோகங்கள், வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டு வியாபாரங்கள், வருமானங்கள், முன்னேற்றங்கள் அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த காலங்களாக ஏற்படும். அதில் வந்து எந்தவித மாற்றமே இல்லை. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்போ 9ஆம், அதாவது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு வந்து 9ஆம் இடத்தை வந்து அவர் முதல் முதல் பார்வையாக பார்க்கும் பொழுது பதவி உயர்வு, நல்ல மனிதர்களை சந்தித்து தொழில் வியாபாரத்தில் நல்ல மனிதர்களை சந்தித்து அது அவங்களுடைய ஆதரவு மூலம், அவங்க செய்யக்கூடிய உதவி மூலம் சிறந்த முன்னேற்றத்தை பெறக்கூடிய நிலையில் ஏற்படும். பணம் வருமானம் அதிகப்படக்கூடிய நிலையில் ஏற்படும். பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய நிலையில் ஏற்படும்.
அதாவது திரிகோண பார்வை, திரிகோணத்தை பார்க்கும்போது, திரிகோண ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது, மகர ராசி 9ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது, 9ஆம்னா பாக்கியஸ்தானம், எல்லாவித பாக்கியம், தன பாக்கியம், செல்வ பாக்கியம், பதவி பாக்கியம், பதவி உயர்வு, சொத்துக்கள், புத்திர பாக்கியங்கள், திருமண யோகங்கள் என்ற அத்தனை யோகத்தையும் பாக்கியஸ்தானம், எல்லாவித பாக்கியங்களும் பெறக்கூடிய ஒரு சிறந்த ஸ்தானமாக அமைகிறது இந்த மகர ராசியை பொறுத்தளவு அந்த 9ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது. அடுத்து உங்களுக்கு மகர ராசிக்கு லாபஸ்தானத்தை ஏழாம் பார்வை சப்தம பார்வையாக பார்க்கிறார். எப்பொழுதுமே அப்போதே ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கேன், சப்தம பார்வை வந்து நேரடி பார்வை அந்த 11ஆம் இடத்தை பார்க்கும்போது கணவன் மனைவிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிறந்த மகர ராசிக்காரவங்களுக்கெல்லாம் திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கிறது, திருமணம் ஆனவங்களுக்கு வந்து கணவனால் மனைவிக்கு யோகம், மனைவியால் கணவனுக்கு யோகம். அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மகர ராசிக்காரவங்க கல்யாணம் பண்ண இடத்துல இருந்து சொத்துக்கள், சுகங்கள், அந்த வீட்டிலேருந்து நிறைய யோகங்கள் ஏற்படும். ஆணாக இருந்தால் பெண் வீட்டிலிருந்து, பெண்ணாக இருந்தால் ஆண் வீட்டிலிருந்து, அப்படிப்பட்ட யோகம்தான் அந்த சப்தம பார்வை குரு பார்க்கும் பொழுது, வக்ரம் பெற்று பார்க்கும் பொழுது அதில் ஏற்பட்ட தடைகள்லாம் நீங்கி அந்த அத்தனை யோகங்களையும் பெறக்கூடிய ஒரு ஸ்தானமாக அமைகிறது. புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து மகர ராசியவே 9ஆம் பார்வையா பார்க்கிற, பாக்கியஸ்தான பார்வையா பார்க்கிற, 9ஆம் பார்வையா, வக்ர பெற்ற பார்வையா. வக்ரம் அப்படின்னா என்ன? ஏற்கனவே தடைப்பட்ட பிரச்சனைகள்ல அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட சக்தியெல்லாம் விலகக்கூடியது, மற்றவர்களால் ஏற்பட்ட பிரச்சனையை தீரக்கூடியது, அதுக்கான நல்ல வழிகள், நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு காலங்கள். தடைப்பட்ட காலங்கள், தடைப்பட்ட பிரச்சனைகள், தடைப்பட்ட எந்த ஒரு வியாபாரம், தடைப்பட்ட எந்த ஒரு பதவி, வேலை வாய்ப்பு, வருமானங்கள், திருமண யோகங்கள், புத்திர யோகங்கள், மனசில் நினைக்காத காரியங்களை ஒரு அதிரடியாக 120 நாட்கள் நடத்தக்கூடிய ஒரு சிறந்த பயிற்சியை தான் இந்த வக்ர பயிற்சி மகர ராசியை பொறுத்தளவு. அப்ப குரு பகவான் வந்து சரம், சிரம், உபயம் என்று சொல்லக்கூடிய மூன்று பார்வையில் மகர ராசிக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை உறுதியாக அமையும். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப அவர் இருக்கக்கூடிய இடம் அந்த மாதிரி இடம், 5ஆம் இடம் என்பது நல்ல ஒரு திடீர் யோகத்தை, பதவி யோகத்தை, திடீர் என்று ஒரு மனிதனை மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்துல உயர்ந்த இடத்தை கொண்டு போயிடும், அதிரடியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். எந்த துறையா, சினிமா துறையாக இருந்தாலும் சரி, ஒரு கலைத்தொழில்கள் எதுவாக இருந்தாலும் சரி, ஹோட்டல் தொழில்கள் இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் இடம், வீடு சம்பந்தப்பட்ட தொழில்கள், ஹோட்டல்கள், உணவு தொழில்கள், வாகன தொழில்கள், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய சிறந்த ஒரு யோகமான காலமாக ஏற்படும். அதில் மாற்றமே இல்லை. ஆக மகர ராசியை பொறுத்தவரை இந்த guru vakra peyarchi என்பது மகர ராசியுடைய அத்தனை யோகங்களும் சிறப்பாக அமையக்கூடிய சிறந்த காலங்களாக உறுதியாக அமையும். அதில் மாற்றமே இல்லை. அப்படி ஏதாவது உங்களுக்கு சரியாக நடக்கலை அப்படின்னா ஒரு சந்தேகங்கள் இருந்தால் கீழே பார்த்தீங்கன்னா நம்பர் இருக்குது. நடக்கலைன்னா காரணம் இதாங்க. இப்போ ஒரு ஜோதிடத்தின் பலன் சொன்னது நடக்கலை அப்படின்னா ஒன்று உங்கள் ஜாதகம் தப்பாக இருக்கணும், இல்லாட்டி இன்னொரு ஜோசியம் நான் தப்பாக இருக்கணும். இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஜோதிட சாஸ்திரம், ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. பிரம்ம வேதத்தால் பிரம்ம சாஸ்திரத்தால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும், இறைவனால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் தப்புவதில்லை. அதை கணித்து சொல்வதுதான் தவறு ஏற்படுகிறது. அந்த தவறு இங்கே வரவே கூடாது. அவரை பார்த்து அப்படியே நடந்துன்னு சொல்லக்கூடியதாக இருக்கணும். ஆக உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும், எந்த பிரச்சனைக்காக ஜாதகத்தை எடுத்துட்டு என்கிட்ட வர்றீங்களோ அது என்னை பார்த்து நடக்கலை அப்படின்ற வார்த்தையே வரக்கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? கீழே நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. கவலையை விடுங்க, ஏன் நடக்கலைன்னு பார்த்துருவோம். புரிஞ்சுட்டீங்களா? கல்யாணம் முடியல, வேலை கிடைக்கல, குழந்தை இல்லை, சொத்து பிரச்சனைகள், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், வீட்டில் குடும்ப பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் ஒரு முறை ஜாதகத்தை கேளுங்க. சொன்னது நடக்கும், நடந்தேயாகும், நடந்தே தீரும். மீண்டும் ஒரு நல்ல நேரத்தில் நல்ல விஷயங்களும் வாழ்க்கையில் உயர்வு பெறக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.